ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் kanni ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
உத்திரம் உத்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, தற்பொழுது ஜென்மத்திற்குள்ளாகவும் மற்றும் பனிரெண்டு ஆறாம் இடத்துலையும் உங்களுக்கு ராகு கேதுக்கள் அமர்றாங்க. இது ஒரு விதத்தில் நல்ல அமைப்பு. இதில் உத்திரம் ஒன்றாம் பாத நண்பர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நண்பர்களுக்கு மிக சிறப்பானதாகவே அமைகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போகணும்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே ஒரு சிலர் வெளியிடங்கள் இருப்பீங்க, அங்கே நீடித்து தங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகளும் இது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கடல் கடந்து அல்லது வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்கு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக வேலையே இல்லைங்க, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தால் திடீர்னு ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் வேறு வேலை தேடுறதுக்கு ஆனால் வேலை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டம் உத்தியோகம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக கடுமையான கடன் தொந்தரவு, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு ரொம்ப ஆசிலேட் ஆகிறவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவை குறைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் ரீதியாக அடுத்தடுத்த வளர்ச்சிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைகிறது. ஆறாம் இடத்துல ராகு அமர்றதுங்கிறது பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வருகிற அமைப்பு. அது கடன் தொந்தரவை குறைக்கும், உங்கள் வருமானத்தை பெருக்கும். அப்போ இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் நகர்வு நன்றாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் யாராவது இந்த பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, அதிக வட்டிங்க வெளியில் பேங்க்கில் லோன் போட்டு அதை அடைச்சி விட்டு இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டது துலங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பொருளாதாரத்துக்கு ஓகே, ஆரோக்கியம், ஹெல்த் ரிலேட்டடாக அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் அது கண்ட்ரோல்டாக இருக்கும். ஏன்? ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபடுவார். அப்போ ஹெல்த் ரிலேட்டடாக என்ன தொந்தரவு வந்தாலும், இல்லை ஆல்ரெடி என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அது வீரியம் குறைகின்ற, உங்கள் தசாபுக்தி ஒருவேளை நல்லா இருக்குன்னா கம்ப்ளீட்டாக சரியாகின்ற ஒரு அற்புதமான காலம் இது. சரிங்களா? இப்போ ஆரோக்கியமும் மேம்படுகின்ற காலம். வழக்கு தொந்தரவுகள் ஏதேனும் போய்கிட்டு இருக்கு, அது civil or criminal anything else, ஏதேனும் ஒரு வழக்கு தொந்தரவுகளில் இருக்கீங்க, வாய்தா வாய்தான்னு போய்கிட்டு இருக்கு, ஒரு ரிசல்ட் வரலன்னா இந்த பீரியட் அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான ஆகச்சிறந்த காலகட்டம் நண்பர்களே. எதிரி தொந்தரவுகளை கட்டுப்படுத்தும், வழக்கு தொந்தரவுகளை கட்டுப்படுத்தும்.
ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு இது சாதகமான பீரியட் ராகுவினுடைய பெயர்ச்சி. சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்புங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறீங்க, அந்த அந்த விஷயத்துக்கு நிறைய போட்டிகள் இருக்குது. அது தொழில் ரீதியாக இருக்கலாம், எது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த போட்டிகளை எல்லாம் கடந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அல்லது உங்கள் கைக்கு அந்த விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெண்டர் எடுக்கிறீங்க, இல்லை எதுன்னு ஒரு விஷயத்துக்காக போட்டி போடுறீங்க, எத்தனை பேர் போட்டி போட்டாலும் வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகம். உங்கள் ஜாதக தசாபுக்தியும் வலுத்துருச்சுன்னா உறுதியாக அதிகம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் உட்பட அனைத்து சுபகாரிய நிகழ்வுகளுக்குமான ஒரு ஆகச் சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான அமைப்புகள்ல ரொம்ப பலமாக இருக்குங்க. அதே போல் கையில் நாலு காசு வருமான ஓட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இது. இந்த கணவன் மனைவி உறவுல மட்டும் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் அப்பப்போ வரும். ஆனால் முந்தைக்கு இப்போ பரவாயில்ல, பட் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், அந்த ஒர்க் ப்ரெஷரெல்லாம் தாண்டி நீங்கள் வேலை பாருங்கள். அதையெல்லாம் கடந்து உங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறதுல நீங்கள் துளியும் கூட சந்தேகம் கொள்ள வேண்டாம். பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம் அனைத்திலும் ஓவராலாகவே இந்த இந்த kanni கண்ணில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு மிக மேன்மையை வழங்குகின்ற அற்புதமான காலகட்டம். அடிக்கடி குலதெய்வத்தை வழிபடுங்க, இன்னும் நல்ல மேன்மைகள் உண்டு. புத்திரபாகிய டிலே ஆகிட்டு இருந்தவங்களுக்கு கூட சின்ன சின்ன மருத்துவம் இப்போ பாருங்க, பின்பு குழந்தைக்கான வாய்ப்பு அதை அதிகரிக்கும். சரிங்களா? ஆக அனைத்து உத்தர நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருப்பீர்கள்ங்கிறதுல மாற்றமில்லை. வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.